Hi viewers, welcome to my channel. பொதுவாக காளான் அப்படிங்கிறத நம்ம வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த காளான் சாப்பிட்றனால தீமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில மக்கள் நினைக்கிறாங்க, நன்மை இருக்குதுன்னு சில மக்கள் நினைக்கிறாங்க. அதில் உண்மையாக என்ன உண்டு, பலன்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ பார்த்திங்கன்னா நம்மளுடைய உலகத்தில் எல்லா நாட்டிலையும் ஒரு விரும்பி சாப்பிடக்கூடிய உணவாக வந்து காளான் வந்து இருக்குது. இது எல்லா காலநிலைகளையும் வளரக்கூடிய ஒரு நல்ல தாவரம் தான். காளானில் பல வகைகள் இருக்குது. ஆனால் நமக்கு சாப்பிட்றதுக்கு சில வகைகள் மட்டும்தான் உகந்தது. அதில் பார்த்திங்கன்னா 3 வகையான காளான்கள் மட்டும் சொல்கிறாங்க சாப்பிட்றதுக்கு உகந்தது அப்படிங்காங்க. அதுக்கு நேம் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, மொக்கு காளான், சிப்பி காளான், வைக்கோட் காளான். அந்த 3 காளான் தான் சாப்பிட்றதுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3 காளானுமே புற்றுநோயை தடுக்கும் சக்தி கொண்டவை அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் அதுக்கப்புறம் எய்ட்ஸ் நோய்க்கு மருந்தாக அது பயன்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது போக காளான் சாப்பிட்றதால கிடைக்கக்கூடிய பயன்களை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, காளான் வந்து ரத்தத்தில் கலந்துள்ள அதிகப்படியான கொழுப்பை கரைத்து ரத்தத்தை சுத்தப்படுத்தும் தன்மை கொண்டது அப்படிங்காங்க. அதாவது மூட்டுவாதம் உடையவர்களுக்கு கூட சிறந்த நிவாரணியாக உள்ளது இந்த காளான் சாப்பிட்றதுனால. அப்புறம் காளானில் இருக்கிற தாமிர சத்து இரத்த நாளங்களில் ஏற்படும் பாதிப்பை சரி செய்யும் தன்மை கொண்டது அப்படிங்காங்க. அப்புறம் இது மலச்சிக்கலை தீர்க்கும் ஒரு அற்புத மருந்தாக வந்து செயல்படுது. அப்போ வலுவான உடல் அமைப்பு இல்லாதவங்க வந்து தினமும் காளான் சூப்பு குடித்தா அவங்களுக்கு உடல் வந்து நல்ல பலம் பெறும் அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. இரத்த சோகை கொண்டவர்கள் வந்து காளானை சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள அந்த இரத்த சிவப்பணுக்கள் எண்ணிக்கை அதிகரித்து இரத்த சோகை குறைபாடு நீங்கும் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டண்ட்டான பலன் வந்து இதில் இருக்குது. அதுமாதிரி சர்க்கரை நோய் உடையவர்கள் வந்து பார்த்திங்கன்னா காளான் சாப்பிட்டு வந்தால் அவங்களுடைய அந்த உடம்புல இருக்க அந்த சர்க்கரையோட அளவு வந்து சரியான விகிதத்தில் கட்டுப்படுத்தப்படும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இதெல்லாம் வந்து நம்ம பலன்கள் பார்த்துருக்கோம். சில எப்போதுமே பலன் மட்டும் இருக்காது, சின்ன சின்ன ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் இருக்கும், அப்படி தானே? இப்போ காளான் சாப்பிட்றதுனால என்னென்ன ஒரு 2-3 பாயிண்ட்ஸ் என்ன ஒரு தீமையான பாயிண்ட் அப்படின்னா, இப்போ காளான் வந்து தாய்ப்பாலை வந்து வற்ற வைக்கும் ஒரு தன்மை கொண்டது. அதனால் பாலூட்டும் பெண்கள் வந்து காளான் சாப்பிட வந்து தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறாங்க. அது மாதிரி காளான் வந்து பியூரின் சத்து இருக்கிறனால கீழ்வாதம் உள்ளவர்கள் வந்து அதிகம் சேர்ப்பதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்காங்க. சரும அலர்ஜி பிரச்சனை இருப்பவர் வந்து காளான் சாப்பிடாமல் இருப்பது நல்லது அப்படிங்காங்க. ஏன் அப்படின்னா சில டைமில் அந்த காளான் சாப்பிட்றனால சருமத்தில் வந்து அரிப்பு தடிப்புக்கெல்லாம் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்காங்க. அதுமாரி யாராவது தெரியாமல் விஷ காளானை சாப்பிட்டா அவங்களுக்கு உடனடியாக என்ன செய்யணும்னா சோம்பு கஷாயத்தை குடிக்க கொடுக்க வேண்டும் அப்படிங்காங்க. சோம்பு கஷாயம் கொடுத்துட்டு அந்த விஷ காளானை வந்து அந்த விஷத்தன்மையை வந்து முறிக்க கொஞ்சம் சக்தி இருக்குது அப்படிங்காங்க. அது பாம்பு காளான் விஷங்களை முறிக்கும் வல்லமை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி பார்த்தோம். காளான் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள், அது மாதிரி சின்ன சின்ன தீமைகள் இருக்கிறத பார்த்தோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.